சிவானம திருச்சிற்றம்பலம்மா. திருச்சி மாவட்டம் புங்கனூர் வட்டம் கிராமத்துல எழுந்த வயல்ல எழுந்திருக்க ஆயிரத்தி முந்நூறு வருஷம் பழமையான திருமேனியானது சாமியை எடுத்து வச்சு இந்த பூமியிலிருந்து எடுத்து மாண்டு போன இந்த சாமி வெளியில வந்திருக்கார் பெருமான். இவருக்கு பேர் வச்சு அகத்திய பெருமான்னு பேர் வச்சு இந்த இடத்துல இருக்கிறோம். இந்த கோயில் வழிபாடு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு சாமியா இந்த பூமியில இருந்து நந்திகேசர், சண்டிகேசர், பெருமாள், ஸ்ரீதேவி மூதேவி, ஐயனார் எல்லாருமே இங்கிருந்து ஒரு கோயிலே புதஞ்சு இருந்ததை வெளியில கொஞ்சம் கொஞ்சமா கொண்டுட்டு வந்துட்டோம். இந்த இடத்துல யாசகம் கேட்டு செட்டு கொண்டு வந்து ஒவ்வொரு சாமி வாங்கி கொடுக்குற அன்பர்களுக்கு இப்ப ஒரு ஐயார் வந்து முருகப்பெருமான் வள்ளி தெய்வானோட வாங்கி தரேன்ட்டாரு. ஒரு ஐயா வந்து காலபைரவர் வாங்கி தரேன்ட்டாரு. இன்னொரு ஐயா பெருமாள் ஸ்ரீதேவி முதேவருக்கான பெருமாள் சிலை பின்னமானனால பெருமாள் சிலையும் எங்களுக்கு வாங்கி தர அவர் முற்பட்டாரு. அடியார் பெருமக்களும் மற்றும் ஊர் பொதுமக்களும் எங்களுக்கு ஏதாவது உதவி செய்து எங்களுக்கு ஒரு அம்பாள் சிலையும் இந்த மேற்கூரை தலைக்க நாங்கள் எவ்வளோ யாசகம் கேட்டு ஏதோ சாமி கருணையில் அது அமைந்து விட்டது. தரைத்தளம் இல்லாதனால எல்லாரும் இந்த தரைத்தளத்துக்கு கொஞ்சம் உதவி செய்து இந்த கோயிலை வெளியே கொண்டு வருமாறு அடியார் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். பெருமான் கருணையால அடியார்களுக்கு இதை போய் சேர்ந்து நன்மை பயந்து இந்த கோயில் மீண்டும் தலைத்தெழுந்து பெருமானோட கருணையால எல்லாரும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கொள்வேன்.